தமிழகம் எங்களுடையது, தமிழகம் எங்களுக்கானது, தமிழகத்திற்கு நாங்கள் சொந்தம் கொண்டாடுவோம். உடனே கேட்பார்கள், கூட்டணி தானே, அரசியல் பங்கு இருக்கிறதா ஆட்சியில் பங்கு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை உடனே குழப்பத்தில் வேண்டுமென்றே இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைந்து விட்டதே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், பயந்து கொண்டிருந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நான் சொல்கிறேன், அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உறுதியாக உங்களுக்கு தெரிகிறது அல்லவா? அதனால் தானே அந்த கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், குளத்தில் தாமரை வட்ட இலையோடு வளரும், தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு மலரும், தாமரை மலரும். அதுதான் நமக்கு முக்கியம். ஏனென்றால் இன்று நமது ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்? இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தெலுங்கானாவில்